siragadikka aasai சீரியலுடைய promo வெளியாக இருக்கு. இதுல முத்துவோட ஃப்ரெண்டு நம்ம கார் ஷெட் பக்கத்துல ஒரு ஃபேக்டரியில பொருள்லாம் கம்மியான ரேட்ல கொடுக்குறாங்களாம். அங்கிருந்து நம்ம பசங்க கூட ரெண்டு மூணு பொருள் வாங்கியிருக்கானுங்க. நானும் ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு சொல்லியிருந்தேன்ல, நீ வந்தா பாத்துட்டு வந்துடலான்னு சொல்றாரு. முத்து நான் வரலன்னு சொல்றாரு. மீனா ஃபோன் வாங்கி வெயிட் பண்ணுங்கன்னா கண்டிப்பா அவர் வருவார்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அண்ட் முத்துவும் அவருடைய ஃப்ரெண்டும் போலீஸ் ஸ்டேஷன்ல Manoj பாக்குறாங்க. அங்க Manoj பேசுறத ரெக்கார்ட் பண்றாங்க. அப்ப Manoj, சார் அஞ்சு ஏசி, அஞ்சு வாஷிங் மிஷின், அஞ்சு டிவி, அஞ்சு ஃப்ரிட்ஜ்னு போலீஸ் கிட்ட சொல்றாரு. அவரு லிஸ்ட் எல்லாம் சரியா தான் சொல்றேன், ஆனா இவ்ளோ முட்டாளா இருக்கேன்னு சொல்றாரு. சார் டீலருக்கு வேற மூணு லட்சம் கொடுக்க வேண்டியது இருந்தது, ஏதோ சமாளிச்சு வேற வழியில நாலு லட்சம் ரெடி பண்ணேன்னு சொல்றாரு. போலீஸ் நீ டீலருக்கு கொடுக்க வேண்டியது மூணு லட்சம் தானே, அப்புறம் எதுக்கு நாலு லட்சம் ரெடி பண்ணேன்னு கேக்குறாரு. Manoj அதுல ஒரு லட்சம் லாபம் கிடைச்சதா வீட்டுல சொல்லிட்டேன், அதனாலதான் மொத்தமா நாலு லட்சம் ரெடி பண்ணேன்னு சொல்றாரு. இது எல்லாத்தையும் முத்து வீடியோ எடுத்துட்டு ஏதோ ஃப்ராட் வேலை பண்ணிருக்கான்னு எனக்கு தெரியும், இப்போதான் வசமா மாட்டிருக்கான்னு சொல்றாரு. இதுதான் நாலு எபிசோடா வரப்போகுது.